இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தா வச்சுங்க, நடுங்கோலம் வந்திருக்கும். நடுங்கோலத்தில் ஒரு குலதெய்வ கோயில் வந்து காதுகுத்து விழாவுக்கு பந்தல் போட சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு நேராக ஸ்பாட்டுக்கு போயிட்டோம். சமையலுக்கு 20க்கு 15 பந்தலும் சாப்பாட்டுக்கு 30க்கு 15 தான் பந்தல் போட போகிறோம். அதனால் பந்தல்லாம் விரித்து விட்டோடனே நம்ம அண்ணன் சம்பட்டி எடுத்துகிட்டு அடுக்கி ரெடி ஆகிட்டாப்புல. பந்தல் போட்டு முடிச்சிட்டோம். நம்ம வந்து இப்போ ஜாமத்தை வண்டியிலேருந்து நம்ம அந்த கோயிலுக்கு கொண்டு போகிறதுக்கு இந்த சின்ன பாலத்தை கடந்து தான் நம்ம எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போக போகிறோம். கோயிலுக்குள்ளே போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு கோயிலுக்குள்ளே போய் பார்த்தேன். சாமி சின்ன சாமியாக இருந்தாலும் நல்லா சக்தி உள்ள சாமி தான். ஏன்னு கேட்டால் எல்லாரோட குலதெய்வமும் ஒரு ஒரு இடத்துலையும் இருக்கும். ஒவ்வொரு குலதெய்வமும் ஒவ்வொரு சக்தியுடைய சாமி தான் சொல்லிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு உள்ளே பார்த்தோம். ஒரு சிவலிங்கம் உடஞ்ச பாதியாக இருந்துச்சு. அந்த சிவலிங்கத்தையும் தொட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இருக்கிற வேலையை பார்க்கணும்னு சொல்லிட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். டேபிள் சேர் எல்லாத்தையும் ஓரமாக அடுக்கி கொடுத்துட்டு சைடு அடப்பு அடைச்சி கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். வேலை இல்லாமல் வீட்டில் இருக்கீங்களா? இந்த வேலை தெரிஞ்சவங்க தெரியாதவங்க யாராக இருந்தாலும் ராமநாதபுரத்தில் தங்கி வேலை பார்க்குற மாதிரி ஆள் தேவைப்படுது. கீழே தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணி வேலையில் ஜாயின் பண்ணிக்கலாம்.